அவர் வந்து உண்மையா மறைஞ்சிட்டாரு. அவர் எங்க இருக்கிறாரே தெரியல தெரியுமா?
இதுதான் திட்டம் யாரால வந்தது? இந்திரா காந்தியால வந்தது.
அவங்களால வந்துதான், இந்திரா காந்தியால வந்துதான்.
ஆ,
அந்த அம்மையார் தான் எல்லாருக்குமே நல்லதை பண்ணாங்க, புரியுதா? வேற யாரும் நான் சொல்ல முடியாது. இந்திரா காந்தி அம்மா, தாத்தா நே காந்தி தாத்தா, நேரு, சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ் வெள்ளைக்காரங்க எல்லாம் இந்த நாட்டை மீட்டு கொடுத்துட்டு போனவர், மீட்டு கொடுத்துட்டு போனவர். அவர் எங்க இருக்கிறாரோ தெரியல. அவர் கடவுளா மாறிட்டார். இந்த நாடு இல்லைன்னா வெள்ளைக்காரங்க தான் அடிமைப்பட்டு இருக்கோம்.
இப்போ எப்படி இருக்குதுன்றீங்க? ஆ,
இப்பவா இப்போ இன்னும் மோசமா இருக்குது.
இன்னும் அடிமையாக்கிற மாதிரி தானே பாக்குது.
இன்னும் ஒருத்தன் வராரு, அவர் தான் சுத்தமா ஆகிறாரு.
சுதந்திரம் வாங்கி கொடுத்து கூட அடிமை தானே பாக்குது. நம்ம ஊர்
யா
அடிமை நாடே தானே இருக்குது.
அவன் வந்து
யார் மோடி? என்ன பயமா இருக்குது எனக்கு.
வெட்டிடுவாங்களா?
என்ன சொல்ல, பொம்பளை நாங்க, நான் தைரியமா பேசுவேன். நான் வந்து இப்போ வந்து அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் நாங்கள் கட்சிக்கு பத்து ரூபா வாங்கி நாங்கள் ஓட்டு போட்டவங்க கிடையாது. எனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். எம்ஜிஆருக்கு போடுவேன், எம்ஜிஆருக்கு போடுவேன். அவர் எல்லா மக்களையும் கொஞ்சம் பார்த்தாரு எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும். அப்புறம் அவரும் போய் சேர்ந்துட்டாரு. ஜெயலலிதா அம்மையாரும் இருந்துச்சு, அவங்களையும் போய் சேர்த்துட்டாங்க. இப்போ இவர் வந்துக்கிறாரு தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டை
யாரு
மோடி மோடி
வாங்குறதுக்கு வந்துக்கிறாரு.
யார் என்ன?
மோடி மோடி வந்துக்கிறாரு.
பேசக்கூடாது,
பேரு சொல்லி அவன் நாட்டை வரக்கூடாது வராது.
அதுதான் சொல்றேன். மோடி நம்ம நாட்டுக்கு வரக்கூடாது. நீங்க தான் அதுக்கு உதவி பண்ணணும். நம்ம தமிழ்நாட்டை நீங்க வாங்கி கையில கொடுக்கணும். மீனவர் மக்களால நாங்க பிழைக்கிறோம். அந்த மீனவருங்க வரலைன்னா எங்களுக்கு பட்டி. அவங்க கொண்டாந்து போட்டதை நாங்கள் சோறு தின்றோம், புரியுதா? நாங்களாம் கஷ்டப்பட முடியாது. மீனவர் வாழணும், அவங்களால நாங்கள் வாழணும். இதுதான் எங்களுக்கு கோரிக்கை. போதுமா சார்?
அப்போ மோடி எதிர்க்கிறீங்க, மோடி எதிர்க்கிறீங்க.
ஆ, எனக்கு வேணாப்பா. அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. அவர் எந்த நாடுன்னே தெரியாது.
எங்களுக்கு ராஜகாந்தி தான் தெரியும்.
இவர் மட்டும் தான் தெரியும். ராஜீவ்காந்தி, ராகுல் காந்தி, இந்திரா காந்தி, நேரு தாத்தா, காந்தி தாத்தா, சுபாஷ் சந்திர போஸ் நான் கடால கூட பார்க்கல.
இந்திரா காந்தி, நேரு.
அது தெய்வமா எங்க இருக்காரு அவர் தான் நான் கையெடுத்து கும்பிடுவேன்.
சரி.
காந்தி தாத்தா வேர்க்கடலை சாப்பிட்டே அவர் காலந்தாழ்னாரு. சுபாஷ் சந்திர போஸ் நாட்டை வெள்ளைக்காரங்கிட்ட நம்ம கிட்ட வாங்கி கொடுத்தாரு. அந்த நாட்டை நம்ம தான் காப்பாற்றணும். கட்சிக்கு விற்கக்கூடாது. அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் விற்கக்கூடாது. போராடணும், கட்சி வரணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும். எவனா வந்து கா நாடு பிடிச்ச முடியுமா?
அருமை. அண்ணா அண்ணா அண்ணா, இரு.
அவன் எந்த ஊருன்னே நம்மளுக்கு தெரியாது. அவனுக்கு கல்யாணம் இல்லை, காட்சி இல்லை, புள்ள குட்டி இல்லை, எதுவுமே இல்லை. பண்டாரம் மாரி இருக்கான். நாட்டை வந்து வாங்கணுமா?
இல்ல, நம்மளாம் ஒன்னாகிற நம்மளை பிரிக்கிறோம். அதான்.
நாங்க பிரிய மாட்டோம் சார். உங்களுக்கு ஒத்து உழைப்போம், உங்களுக்கு ஒத்து உழைப்போம், ஒத்து உழைப்போம். எனக்கு என்
ஃபிஷர்மேன் இவங்க வந்து கடல் எப்படி ஒரு தெய்வமோ அந்த மாதிரி மீனவர்களும் அந்த கடலோடு ஒன்றி பல ஆயிரம் நூற்றாண்டுகளாக ஒன்றி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது புதிய திட்டங்களை கொண்டு வந்து மீனவர்களை அடக்குமுறை அவங்க விற்க அவங்க விலையை விற்கிறதே வந்து சேல் ஆக மாட்டேங்குது. அதுக்கு ஒரு நிர்ணய விலை கொடுக்கல. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி தேர்தல் நிதியை கொடுக்க முடியும் உங்களுக்கு? அதனால தொடர்ந்து பத்து வருடங்களாக மீன் இல்லாமல் மீன் சாப்பிடாமல் இருக்க முடியுமா? நம்ம அந்த மீனை தொழில் அழிஞ்சு போயிட்டா எப்படி நாம எல்லாம் உயிர் வாழ முடியும் சொல்லுங்க? கால்சியம், அயன் எல்லா சத்தும் உள்ளதுதான் இந்த மீன். இந்த மீனோட சமுதாயம்
அதான் பேக்கில் வாங்க பாப்பா, இப்போ கெட்ட போகாதீங்க. ஃபுல்லாக கூட்டத்தை காமிங்க.
இலங்கை அரசால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து கைது கைது செய்யப்படுவதையும் சிறையில் அடைக்கப்படுவதையும் தடுக்கவும் காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். மோடி அரசின் செயலற்ற எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மீனவர்களை கைது செய்யும்
மீனவர்களை கைது செய்யும்
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
இலங்கை அரசை காத்திடுவோம், காத்திடுவோம், ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். தடுத்திடுவோம். மீனவர்களை விடுதலை செய் மோடி அரசை, பாசிச அரசை
மோடி அரசே, பாசிச அரசே,
தடுத்திடு, தடுத்திடு. மீனவர் அத்துமீறல் இலங்கை அரசை தடுத்திடு.
இலங்கை அரசை தடுத்திடு.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
மீனவர்களுக்கு நியாயம் வேண்டி
மீனவர்களுக்கு நியாயம் வேண்டி இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம். இலங்கை அரசு, பாசிச அரசை. தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்க,
செல்வ பெருந்தகை வாழ்கவே.
வாழ்க தமிழகம், வெல்க இந்தியா.
காங்கிரஸ் பேரியக்க தோழர்களே, இன்றைய தினம் கடந்த பத்து ஆண்டுகளாக ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் அவருடைய படகுகள் சேதப்படுத்துவதும் உடைமைகள் நாசப்படுத்துவதுமாக இலங்கை கடற்படையை அட்டூழியம் செய்து கொண்டிருப்பதை கண்டித்து இன்று தமிழகம் வரும் நரேந்திர மோடி அவர்களுக்கு கருப்பு கொடி காட்ட வேண்டும் என்ற போராட்டத்தை அகில இந்திய காங்கிரஸ் தலைமை கார்கே அவர்களும் நம்முடைய தமிழ்நாட்டின் தலைவர் திரு கு செல்வப்பெருந்தகை
மோடி அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மீனவர்களை சிறைபிடிக்கும் இலங்கை அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பிஜேபி அரசை கண்டிக்கின்றோம். இலங்கை அரசை கண்டிக்காத.
இன்று நமது காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக வடக்கு மாவட்ட தலைவரின்
நாட்டை விட்டு திரும்பிப்போ, போ, திரும்பிப்போ, நாட்டை விட்டு திரும்பிப்போ. இது என்ன வடநாடா? இதுதான் தமிழ்நாடு. இது என்ன வடநாடா? இதுதான் தமிழ்நாடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, மோடியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ. மீனவருக்கு எதிராக, மீனவருக்கு எதிராக கண்டிக்காத மோடியே, மோடியே திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ. கண்டிக்கின்றோம், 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 கண்டி மக்கள் படகுகளை பறிக்காதே, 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 பறிக்காதே. மோடியே, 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 மானம் கெட்ட மோடியே, மானம் கெட்ட மோடியே, மோடி கெட்ட மோடியே, மதி கெட்ட மோடியே, திரும்பி போ.
தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் மீனவர்களும் தூத்துக்குடி மீனவர்களும் தொடர்ந்து இலங்கை கடற்படையால் தாக்கப்படுவதும் அவருடைய படகுகள் சேதப்படுத்துவதும் வலைகள் கிழித்தெறியப்படுவதுமாக கடந்த பத்து ஆண்டு காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சமீப காலத்தில் கூட இருபது பேரை கைது செய்து அவர்களை மூன்று பேர்கள் மீது வழக்கு பதிவு சிறையிலே தள்ளியிருக்கிறார்கள். இது போன்ற கொடுமைகளை தட்டி கேட்காத இந்த பாஜக அரசு ஏற்கனவே ஆட்சிக்கு வந்தவுடன் கடல் தாமரை என்ற ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்கிறோம். அந்த திட்டத்தின் மூலம் மீனவர்களை காப்பாற்றுவோம், அவர்களுக்கு நிரந்தரமாக மீன் பிடிக்க அனுமதிப்போம் என்று சொல்லிய இந்த பாஜக அரசு வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருக்கின்ற இந்த மோடியை கண்டித்து இன்று தமிழகம் வரமுள்ள மோடி அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டுவதும் அவர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்துமாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைமை கட்டளையின்படியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவருடைய ஆணையின்படியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செயல் தலைவர் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய ஆணைப்படியும் இன்றைய தினம் வடக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக தமிழகம் வருகின்ற மோடி அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டம் வெற்றி அடைந்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் இந்த போராட்டம் மிக சிறப்பாக வெற்றி அடைகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Okay okay sir.